எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா சென்னை தேனாம்பேட்டில் உள்ள பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் தேசிய கொடியேற்றினார். மேலும் அலுவலக ஊழியர்களுடன் தேசிய கொடியேந்தி ஊர்வலமாய் வந்தனர். பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் பணிபுரியும் அலுவலர்கள் தங்கள் தாயின் நினைவாக ஒவ்வொருவரும் மரக்கன்றுகளை வைத்து பசுமையான இந்தியாவை உருவாக்குவோம் என தெரிவித்தனர்.
ஒவ்வொருவரும் தேசிய கொடியை கையில் ஏந்தி நடந்து சென்று நம்முடைய தேசிய பற்றை நாட்டுக்கும் மற்றவர்களுக்கும் உணர்த்த வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக இப்பொழுது நாம் தேசிய கொடி ஏந்தி அண்ணா சாலையை வலம் வந்து திரும்ப நம்முடைய அலுவலகத்தில் நுழைகின்றோம். அடுத்த இரண்டாவது கட்டமாக கண்டோன்மெண்டில் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு சென்று ஒவ்வொருவரும் தன்னுடைய அம்மா பெயரில் ஒரு மரக்கன்றை நட வேண்டும்.
भारत माता की जय, भारत माता की जय, भारत माता की जय, भारत माता की जय।
கண்டோன்மெண்டில் ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு சென்று ஒவ்வொருவரும் தன்னுடைய அம்மா பெயரில் ஒரு மரக்கன்றை நட வேண்டும்.
भारत माता की जय, भारत माता की जय, भारत माता की जय।